Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல கமல் வந்து போட்டியாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள லூப்லயே சுத்துறது யாருப்பா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுக்கு நம்மளோட விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் விசித்ராவை தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல விசித்ரா வந்து ஏ என்னையா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. உடனே கமலை பொறுத்தளவுல சரி விடுங்க, அவர் சொல்ல வேண்டியதை முழுசா சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா தினேஷ். தினேஷை பொறுத்தளவுல மக்கள் நாயகனா மக்கள் என்ன மனசுல நினைக்கிறாங்களோ அந்த கேள்வியை உள்ள கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது லூப்பா நான் பாக்குறது வந்து ரவினாவை தான், ரவினாவோட சிரிப்பு தான் லூப் மாதிரி திரும்ப திரும்ப என் காதுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையாவே இந்த ரவினாவோட சிரிப்பு வந்து நம்மளையுமே பல இடங்கள்ல இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அவளை பொறுத்தளவுல ஒரு மிகப்பெரிய விஷ அண்டா. ஆனா தன்னை ஒரு குழந்தையா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக இவ பண்ற கன்றாவியெல்லாம் பார்க்கும்போது நமக்கே காண்டாகுது. அதை தினேஷும் இந்த இடத்துல சொல்றாரு. அடுத்ததா காட்டாங்க. காட்டான்னா வேற யாரு, நம்மளோட விஜயவர்மா தான். அவனை பொறுத்தளவுல நான் மாயாவை தான் சொல்லுவேன். மாயாவை பொறுத்தளவுல கேமுக்காகவே விளையாண்டுகிட்டு இருக்காங்க, என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காகவே எல்லா நேரமும் அவங்களோட முழு உழைப்பையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதாவது இந்த காட்டான பொறுத்தளவுல எதுக்காக Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேறினா அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட பிரதீப்ப கொலை முயற்சி பண்ணி தான் வெளியே போனான். அது மட்டும் இல்லாம இவனை பொறுத்தளவுல மக்களுக்கு எல்லாம் பிடிக்கலங்க. ஓட்டிங்ல எல்லாம் கடைசி இடத்துல தான் இருந்தான். இருந்தாலும் மக்கள் தான் என்ன திரும்பவும் Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல மாயாவுக்கு சொம்பு தூக்குற ஒரே வேலையை செஞ்சா போதுண்டா அப்படிங்கிற மாதிரி தான் திரும்பவும் இந்த காட்டான உள்ள அனுப்பியிருக்காங்க. காட்டானும் அந்த வேலையை கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துலயும் மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்கான் விஜய் வர்மா. அடுத்ததா நிக்சன். நிக்சனை பொறுத்தளவுல நானுமே விஷ்ணுவோட பேரை தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றான். அதாவது வன்ம கூட்டணியை பொறுத்தளவுல எல்லாருமே விஷ்ணுவோட பேரை சொல்லிருப்பாங்களா இருக்கும். ஆமாங்க, மாயா, பூர்ணிமா இவங்க எல்லாருமே விஷ்ணுவோட பேரை தான் சொல்லிருப்பாங்க. அதனாலதான் நானும் விஷ்ணுவோட பேரை தான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லியிருக்கான். இவன் என்ன காரணம் சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இவரை பொறுத்தளவுல எல்லா வாரமுமே இந்த வாரம் யார் வெளியே போவாங்க, எத்தனை முட்டை காலியாகும், கமலை பொறுத்தளவுல பசியில வருவாரா பசி கம்மியா வருவாரா அப்படிங்கிற மாதிரி எவிக்ஷனை பத்தியும் கேமை பத்தியும் தான் என்ன நேரமும் பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த வீட்டுல லூப்லயே சுத்துறது அப்படின்னா விஷ்ணு அப்படிங்கிறது என்னோட கருத்து அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். விஷ்ணுவை பொறுத்தளவுல கேமை பத்தியும் எவிக்ஷனை பத்தியும் நாமினேஷனை பத்தியும் பேசுறாரா இல்லன்னுலாம் சொல்ல. ஆனா உங்களோட வன்ம கூட்டணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது நீயா இருக்கட்டும், மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், ரவினாவா இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? விசித்ராவை கரிச்சு கொட்டுறது, அர்ச்சனாவை குறை சொல்றது, தினேஷை குறை சொல்றது, இதை மட்டும் தான் வேலையா வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நீ எல்லாம் மத்தவங்களை குறை சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குது? உன்னை பொறுத்தளவுல கேவலமா பொறுக்கி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. சாதாரண பொறுக்கினியும் சொல்ல முடியாது, பொம்பளை பொறுக்கி அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்க. நீ பெண்களை எந்த அளவு கேவலமா வர்ணிக்கிற, ஐஷு கிட்ட என்னெல்லாம் பண்ண, இப்ப வரைக்கும் பூர்ணிமா கிட்ட என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கறதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் யாரையுமே குறை சொல்லக்கூடாதுடா. நீ எல்லாம் குறை சொல்றதை பார்க்கும்போது எங்களுக்கு செம காண்டாகுது. எனக்கு செம காண்டாச்சுங்க. Bigg Boss நிகழ்ச்சியை பாத்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த நிக்சனை பத்தியும் மாயாவை பத்தியும் பூர்ணிமாவை பத்தியும் ரவினாவை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.